சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூணு நட்சத்திரங்களை கொண்ட துலா ராசிக்காரர்களுக்கு இந்த வார கிரகநிலைகள் எப்படி உள்ளது என்பதை பார்ப்போம். விசுவாவசு வருடம் மாசி மாதம் துவாதசி திதி, சித்த யோகம், பூராட நட்சத்திரம் என்று ரிஷபராசினியர்கள் உங்கள் இல்லத்தில் இருந்தால் சந்திராஷ்டமம். அவர்களுக்கு ரிஷபராசினியர்களுடன் மிக கவனமாக பேசுவது நல்லது. சில பிரச்சனைகளை கலந்து ஆலோசித்து விவாதம் செய்வதை தவிர்ப்பது நல்லது. இப்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் மூன்றாம் இடத்தில் சந்திரன், நான்கில் செவ்வாய் உச்சம், ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன், புதன், சூரியன், ராகு. அதாவது ராசிக்கு அதிபதி சுக்கிரன் ராகுவோடு சேர்ந்து குரு பார்வை குரு பார்வை பெறுகிறார். ராசியும் குரு பார்வை பெறுகிறது. ஒன்பதாம் இடத்தில் குரு பகவான் இருந்து கொண்டு உங்கள் ராசியை ஐந்தாம் பார்வையாக ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கிறார். குருவின் பார்வை சுப பார்வை, நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது எப்போ வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம், எது வேணாலும் வாழ்க்கை தலைகீழாக மாறும். ரொம்ப கஷ்டப்படுறவங்க திடீர்னு மேலே வந்துடலாம். அதுக்கு உங்கள் ராசிக்கு உண்டான தசை உங்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அந்த தசைக்குண்டான தெய்வத்தை அறிந்து கொண்டு அந்த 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 தசைக்குண்டான கிரகத்தையும் தெய்வத்தையும் வழிபடுவதன் மூலமாக வெற்றிகள் உங்களுக்கு உண்டாகும். வாழ்க்கை தலைகீழாக மாறும் என்று சொன்னேன். அந்த மாறும்னா எனக்கு ஒரு நண்பர் நேற்று எனக்கு தொலைபேசியில் பேசி, அவர் மதுரையில் இருக்கார், ரொம்ப நல்லவர், ஃபைனான்ஸ் தொழில் பண்ணுறாரு. எல்லா சிறப்பும் சொத்து சுகம் காரு பங்களா எல்லாமே இருக்குது. பொண்ணுக்கு ஒரு மூணு நான்கு வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணார், நல்லா இருக்காங்க, பேர குழந்தைங்க பிறந்தது. திடீர்னு பார்த்தீங்கன்னா மகளுக்கு பிரெஸ்ட் கேன்சர் அப்படின்னு சொல்லி அவர் வாழ்க்கை அப்படியே தலைகீழாக, அதாவது தன் உயிரையே தன் மகள் மீது வைத்திருந்தார். துளாராசி, விசாக நட்சத்திரம் அவர். அவருக்கு இருக்கும் இப்போ வந்து ஒரு ஐம்பத்தெட்டு அறுபது வயசு இருக்கும். அவர் அப்படியே சொல்கிறார், சார் நான் வாழ்க்கையை ஜெயிச்சிட்டேன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டேன். கடவுள் வழிபாடு அப்படியே மூணு பட்டை பெருசாக அடிச்சுட்டு இருப்பார். தனக்கு கஷ்டம் ஃபைனான்ஸ் தொழில் செய் செய்யும்போது கூட சரி, கஷ்டன்றவங்களுக்கு எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் உதவி செய்யக்கூடிய நல்ல மனிதர். இதுக்கு உண்டான இதுக்கு என்ன பார்த்தீங்கன்னா, கர்ம வினைகள் வாழ்க்கையில் ஒவ்வொருவரையும் தொடரும், என்னையும் தொடரையும் என்னை என்னையும் தொடரும், எல்லோரையும் இந்த பூமியில் பிறக்கக்கூடிய எல்லோரையும் தொடரும், எல்லோரையும் பின்பற்றும் கர்மா. அது அவர் பார்த்தீங்கன்னா, அவர் எனக்கு தெரிஞ்சு யாருக்கும் எந்த கெட்டது, ஒரு இருபது வருட நட்பு, யாருக்கும் எந்த கெட்டது செய்யலை. சென்னை வந்தால் என்னை பார்த்துட்டு ரொம்ப பழகிட்டு போவார். இன்றைக்கி அப்படியே அவர் தாடி எல்லாம் வளர்த்துண்டு ஆளே இழைச்சி போய் அப்படியே தலைகீழாக மாறி போய் அடையாளமே உருவமே சிதைந்து போய்விட்டது. அப்படி இருக்கு. இதுக்கு வந்து விடிவு காலம் இருக்கான்னு கேட்டால் இறைவனோட விளை விளையாட்டு வந்து அவர் இஷ்டப்படி தான் ஆடுவார். அதாவது இது நான் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, சந்தோஷத்தை கொடுத்தாரு, செல்வத்தை கொடுத்தாரு, வீடை கொடுத்தாரு, தோட்டம் துறவு எல்லாத்தையும் கொடுத்தாரு. இதெல்லாம் சந்தோஷமாக அனுபவிச்சு அனுபவிச்சாங்க எல்லோரும். சரி, நல்லா அந்த நிலைமையில் இருக்கவங்களுக்கு. அதே சமயம் அந்த கிரகங்கள் ஒவ்வொரு கட்டத்திலிருந்து நகரும் பொழுது கடைசியாக கர்மாவை சரி செய் அதை கர்மாவை நிறைவேற்றக்கூடிய இடத்தில் வரும் பொழுது அதன் கடமையை அது செய்கிறது. இதற்கு இறைவன் பாதத்தில் சரணடைந்து வழிபா, அதாவது எனக்கு இந்த மாதிரி கஷ்டம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறது நல்லது. ஆறில் சனி, யோகமான நேரத்தில் சனி, ஆறாம் இடத்தில் சனி என்பது ராஜயோகம் என்பார்கள். இது துளராசிரியர்களுக்கு. அடுத்து குரு வந்து வாக்கியஸ்தானத்தில், கேது வந்து பதினோராம் இடத்தில் சிம்மத்தில் கேது. சிம்மராசினியர்கள் உங்கள் இல்லத்தில் இருந்தால் பிள்ளைகளாக, கணவனாக, மனைவியாக மனைவியாக அல்லது அப்பா அம்மாவாக இருந்தால் அவங்கக்கிட்ட ரொம்ப கவனமாக அவர்களிடம் பழகுவது நல்லது. காரணம், அவர்களுக்கு ஜென்மத்தில் கேது கிட்டத்தட்ட டிசம்பர் மாதம் வரைக்கும் அவங்களுக்கு ரொம்ப நேரம் சரியில்லை. அவங்களுக்கு அஷ்டமத்து சனி வார. அதனால் அவர்களிடம் நீங்கள் வந்து ஒரு நுணுக்கமான, அவங்களுக்கு ஒரு பிடித்தமான சந்தோஷமான அணுகுமுறை வைத்து கொண்டால் உங்கள் நிம்மதி கெடாது. அடுத்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்தில் சந்திரன். உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதி சந்திர பகவான் குரு பார்வை பெறுவது, குரு சந்திரன் மீது விழும்போது குரு சந்திர யோகம். நிறைய அதாவது தாயால் சில நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த துளராசினியர்களுக்கு உண்டு. அடுத்து செவ்வாய் உச்சம், தனஸ்தானாதிபதி செவ்வாய் உச்சம். அதாவது எதிர்ப்புகள் விலகும், உறவுகள் கை தூக்கி விடுவார்கள், உறவுகள் மூலம் நன்மைகள் நடக்கும், பிரிந்த சகோதர சகோதரிகள் ஒன்று சேருவார்கள், அரசாங்க வேலை கிடைக்கும், ஆண் குழந்தை பிறக்க பிறக்க வேண்டிக் கொண்டவர்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு. அடுத்து வீடு கட்ட நிலம் நிலம் வாங்க நல்ல உகந்த நேரம். அது அடுத்து பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ஐந்தாம் இடத்தில் ராகுவும் சுக்கிரனும், ராசிக்கு அதிபதி சுக்கிரன், ராசிக்கு அதிபதி குரு பார்வை பெறுவது சிலருக்கு வேலை வாய்ப்பு, நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும், சம்பள உயர்வு ஏற்படும். அடுத்து நிறைய சுப மாற்றங்கள், இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. காரு வாங்க, வீடு வாங்க இது நல்ல நேரம். அதாவது உங்கள் ராசிக்கு ஒவ்வொருவரும் பிறக்கும் பொழுது ஒரு நட்சத்திரம் இருக்கும். அதாவது சித்திரை நட்சத்திரம் செவ்வாய் திசையில் பிறந்திருப்பார்கள் சித்திரை நட்சத்திரக்காரர்கள். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் ராகு திசையில் பிறந்திருப்பார்கள். சுக்க இது அடுத்து விசாக நட்சத்திரக்காரர்கள் குரு தசையில் பிறந்திருப்பார்கள். அந்த தசையை தெரிந்து கொள்ளுங்கள். இப்போ உங்களுக்கு என்ன தசை நடக்குது? குரு தசை நடப்பவர்கள் நவரத்தில் இருக்கக்கூடிய குரு குரு பகவானுக்கும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக கெட்டது விலகும். குரு தசை எனக்கு தெரிஞ்சு துலா ராசிக்காரர்களுக்கும் ரிஷப ராசிக்காரர்களுக்கும் கன்னியா ராசிக்காரர்களுக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கும் பெரும்பாலும் அந்த அளவுக்கு மகர ராசி கூட நன்மையை பெருசாக செய்யாது. ஆனால் உங்கள் சுயஜாதகத்தில் அந்த குரு கிரகம் லக்னத்தின் அடிப்படையில் நல்ல பாவத்தில் அமர்ந்து கூட சுப கிரகங்கள் பார்வை குரு சேர்க்கை சேருவதாலும் பார்வை பெற்றிருப்பதாலும் அந்த திசை வேலை செய்யும். குரு தசைக்கு குரு பகவானை வழிபடணும். இப்போ அடுத்து வரக்கூடிய குரு தசைக்கு பிறகு சனி தசை. சனி உங்கள் ரா உங்கள் ராசியில் சனி தசை நடப்பவர்கள் உங்களுக்கு ரொம்ப, அதாவது வேற எங்கேயுமே உச்சம் கிடையாது, உங்கள் ராசியில் தான் உச்சம் பெறுறாரு சனி பகவான். அந்த சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவது, திருநள்ளார் சென்று வழிபடுவது, இதெல்லாம் நன்மைகள் பயக்கும். சனி மகா தசைக்கு பிறகு புதன் திசை எப்படி இருக்கும்? விரயஸ்தானாதிபதி திசை. சார் சனி தசையில நிறைய கொடுத்தாரு கொடுத்த கொடுத்தாரு வீடு வாசல் எல்லாமே இருந்தது. சமயத்தில் எனக்கு என் மனைவி சண்டை போட்டு பிரிச்சுட்டு போயிட்டாங்க. புதன் தசை அடக்குது. வயசு ஆற வயசு ஐம்பத்தஞ்சு வயசு மேலே தாண்டி போச்சு. எனக்கு அப்படியே தனிமையில் வாடுறேன் வாடுறேன் அப்படின்னு ஒரு நேயர் துளாராசி, அவர் வந்து சித்திர நட்சத்திரக்காரர். இப்போது இந்த வயசில் வந்தெல்லாம் அவங்க வந்து மனைவி பிரிவது ரொம்ப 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 தவறு. இன்று காதலர்கள் தினம். மனைவிகளை காதலியுங்கள், லவ் பண்ணுங்க மனைவிங்களை. அதாவது அடுத்தவங்க வீட்டு மனைவியை கிடையாது, அவங்கவுங்க வீட்டு மனைவியை காதலிச்சோம்னா அவங்களுக்கு மதி மரியாதை கொடுத்தோம்னா, இன்றைக்கி நல்லா ஒரு ஒரு கோயில் கோயிலுக்கு கூட்டின்னு போயிட்டு அப்படியே ஒரு ஷாப்பிங் போயிட்டு ஒரு புடவை வாங்கி கொடுக்குறது, ஒரு கணவருக்கு நல்ல ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்குறது, இதெல்லாம் வந்து அன்பை வந்து அவங்களுக்கு வந்து திருமணமே ஒரு பந்தம். அந்த பந்தம் வந்து அழகாக எடுத்துன்னு போகணும். அது சரியில்லைன்னா வாழ்க்கையே ஒன்றுமே இல்லாமல் போயிடும். துளாராசிக்காரர்கள் சாதுரியமானவர்கள், அடுத்தவர்கள் மனதை நோகடிக்காதவர்கள், எல்லோரையும் சிரிக்க வைக்கக்கூடிய ஒரு அந்த சிரிப்பு கலை, புன்னகை என்ற கலையை தெரிந்தவர்கள். ஆனால் நேரம் சரியில்லை என்னும்போது அந்த கஷ்டங்கள் எல்லாம் அப்படிதான் வரும். அது வராமல் இருக்க, அதாவது உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள், கேது திசை நடப்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா உடல் ஹெல்த் ஹெல்த் ஆரோக்கியம் பிரச்சனை இருக்கும். அதுக்கு வந்து அனுமன் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். மகாவிஷ்ணு பெருமாளை வழிபடுங்கள். உங்கள் ராசிக்கு அதிபதியான சுக்கிரனை வழிபடுங்கள். சுக்கிர பகவான் யாரு? சுக்கிர கிரகம் எது? நவகரத்தில் சுக்கிர கிரகத்தை வழிபடுவதன் மூலமாகவும், அந்த சுக்கிரனுக்கு அதிபதியான ஸ்ரீரங்கநாத பெருமாள் ஸ்ரீரங்கம் போக முடிஞ்சால் போங்க, போக முடியலன்னா உங்கள் வீட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் படுத்துன்னு இருப்பார், நாகத்து மேலே படுத்துன்னு இருப்பார் ஸ்ரீரங்கநாத பெருமாள். அவருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணி, துளசி அர்ச்சனை பண்ணி எங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் சந்தோஷம் நிலைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். நல்லதே நடக்கும். அடுத்து கிரக அமைப்புகள் உங்களுக்கு வந்து பெரும்பாலும் பாதிப்பு கிடையாது, நல்லதாக இருக்குது. உங்கள் முயற்சியை தொடருங்க, நல்லதே நடக்கும். துளராசிரியர்களுக்கு எல்லா செல்வமும் எல்லா ஐஸ்வர்யமும் உண்டாக, திருமண பாக்கியம் உண்டாகக்கூடிய நல்ல நேரம் இது. திருமணம், புது தொழில், புது வியாபாரம், புதிய மனிதர்களால் உதவி ஏற்படக்கூடிய அனுகூலமான நேரம் இது. இது இந்த நேரத்தில் நவகிரகத்துடைய குரு பகவானையும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானையும் வழிபடுங்கள். உங்கள் ராசிக்கு அதிக நன்மைகளை செய்யக்கூடிய தெய்வம் செவ்வாய் பகவான். முருக நவகிரகத்துடைய செவ்வாய் பகவானும் முருகப்பெருமானும் தனாதிபதி உச்சம் பெற்று உள்ளார் செவ்வாய். முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாக எதிரிகள் விலகுவார்கள், நன்மைகள் நடக்கும். துலாசி துளராசிரியர்களுக்கு எல்லா நன்மையும் சந்தோஷமும் கிடைக்க எல்லா கடவுள்களும் அருள் புரியட்டும். என் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. வணக்கம், வணக்கம், வாழ்க.